ஆட்டம் ஆரம்பம். Eliminator three Telugu Titans and Patna Pirates டெல்லியில இப்போதைக்கு மோத இருக்காங்க.
அதுல பட்னா பைரேட்ஸ் அவங்க அஃப்கோர்ஸ் இந்த சீசன் ஆரம்பத்துல வேற மாதிரி இருந்தாங்க, வாய்ப்பே இல்லாத மாதிரி தெரிஞ்சாங்க. பட் இப்போ எட்டு தொடர் வெற்றிகளை பெற்று நிற்கிறாங்க. இங்க டிஃபென்ஸ்ல மற்றும் ஒரு பாயிண்ட். அந்த எட்டு வெற்றிகளுக்கும் மிகப்பெரிய காரணமா இருந்த டிஃபென்ஸ் மறுபடியும் ஃபயர் ஆயிருக்கு. குறைவான டிஃபெண்டர்ஸ் களத்தில் இருக்கும் போது அயன் அவர் வேற மாதிரி ஆட்டம் கொடுக்கிற ஒரு பிளேயர். ஈஸியா பாயிண்ட்ஸ் எடுப்பாரு. சுபம் ஷிண்டே இருக்காருங்க. இங்க என்னமா டர்ன் பண்ணி எப்பா என்ன ரைடருங்க இவரு, ஒன்னா ரெண்டா
ரெண்டு பாயிண்ட் இருக்குன்னு நினைக்கிறேங்க, அதானே பார்த்தேன்.
பரத்தை ஆங்கிள் ஹோல் போடுறதுக்கு ரெடியா இருக்கிற நவ்தீப் ட்ரை பண்றாரா? இல்லங்க, நவ்தீப் டாக்கிள் பண்ணும்போது இதுதான் அவர்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி பல புள்ளிகள் எடுத்திருக்கார் பரத். இங்க ஹீரோ வாத்துக்கிறார் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு.
பரத்தூட உள்ள வரும்போது ஒன்று அயன் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த ரிஸ்கி ரிஸ்கி ரைடு வந்து வேற ஒருத்தர் அங்கீத் பண்ண வச்சிருக்கலாம், இல்லைன்னா மிலன் பண்ண வச்சிருக்கலாம். அயன் வந்து அந்த இடத்துல ரிஸ்க் எடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு மிஸ்டேக்காக தான் இருக்கும். பாருங்க, இந்த இடத்துல பரத்தூடாவை அவருக்கு ஒரு பாயிண்ட் விட்டு கொடுத்துட்டாங்க. அயன் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய மிஸ்டேக் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
சோலோவா நின்னுட்டு இருக்காரு இப்போதைக்கு. பாயிண்ட் எடுத்து ஆகணும். இந்த டீம் எவ்வளவு தூரம் தள்ளி நிக்கிறாங்க பாருங்க. நீ மேல ஏறி வா ராஜா அப்படின்றாங்க. நல்ல விஷயம் தானே.
பாயிண்டா? எஸ், பாயிண்ட் தான் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு. ஆல் அவுட்டை சந்திச்ச தெலுங்கு டைட்டன்ஸ் ஆல் அவுட்டை நிகழ்த்தி ஆட்டத்துல முதல் முறையாக லீடை எடுக்கிறாங்க.
ஒரு இந்த பெரிய மைல் ஸ்டோன்லாம் தொட்ட உடனே எல்லா ரைடர்ஸுக்கும் ஒரு சின்ன ஸ்லம்ப் வரும். இவருக்கு வந்திருக்கா? முன்னூறுல இருந்து முன்னூத்தி ரெண்டுக்கு வராரு இப்போ அயனு. போனஸ் இல்ல, போனஸ் இல்ல. அதாவது பிரபஞ்சம் நீங்க சொன்னது சரி. பரத் ஹூடா வந்து ஆட்டேங்கப்பா எப்பா தம்பி பக்கத்துல நிக்கிற என்ன பத்தி பேச மாட்டேங்கிறிய சுபம் ஷிண்டே, என்ன வேகங்க அது. இந்த ஒரு சீசன்ல அதிகபட்ச சூப்பர் டென்கள் வச்ச பட்டியல்ல மேல நிக்கிறார் அயன். பதினாறு சூப்பர் டென். வெளில போற அயன் வெளில போறேன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு அஜித்தையும் தள்ளி விட்டுருக்காரு. நேத்து வந்து ஒரு ஏழு பாயிண்ட கொடுத்தாங்க சுபம் பிட்டாகேவுக்கு. அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தீபக் இப்ப ஞாபகப்படுத்துவார், டேய் நேத்து நான் மட்டும் தான் தனியா நின்னுகிட்டு இருந்தேன், யோசிச்சு பார் அப்படின்னு. சான்ஸ் இருக்கா வெளில வர? இல்லைங்க. ஏங்க பரத் இப்போதைக்கு அயனை தொட்டுட்டு வந்தா எப்படி இருக்கும்? பெரிய இடியா இருக்கும். ஆஹா டச் இருக்கு லாபி. அது மட்டும் இல்ல ரெண்டு பாயிண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆறு பேர் போனஸ் போடலாம். பரத் இருக்கிற ஹைட்டுக்கு ஒரு போனஸ்ல ஒரு பக்கம் காலு, மிட் லைன்ல ஒரு கால் கூட வைக்கலாம். வாய்ப்பு இருக்கே, அப்படி போடு. ஏங்க அப்படியே கிளம்பி வாங்க, அடுத்த ஆட்டத்துக்கு போவோம். அந்த மாதிரிதான் ஒரு ஆட்டம் கோச்சு கிட்ட இருந்து, அவங்க மேனேஜ்மெண்ட் கிட்ட இருந்து. தெலுங்கு டைட்டன்ஸ் ஒரு புது சாம்பியன் இந்த ஒரு சீசன் கொண்டு வந்தே தீருவோம். இது இயர் ஆஃப் நியூ சாம்பியன்ஸ் மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறாங்க. கிருஷ்ணன் குமார் ஹூடா எனக்கு தெரியும் இந்த டீமை எப்படி ஃபைனலுக்கு எடுத்துட்டு போறதுன்னு திரும்பவும் சொல்றார்.